நான் முக்கியமான சில விஷயத்தை மட்டும் தொட்டு காட்டுறேன். முக்கியமா இது இன்னொரு செக்ஷன். இந்த மாதிரி செக்ஷன்ல இன்னும் செய்ய வேண்டியது, பிள்ளைகள் படிச்சுட்டு வர நேரத்துல அவங்கள வற்புறுத்தாதீங்க, நல்லா பாராட்டுங்க. உங்க பிள்ளைகளுக்கு பத்து கொடுத்துறீங்க, பத்து சம் ரெண்டு தான் சரி, எட்டு பிள்ளை, அந்த ரெண்டை பாராட்டுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அவர் மூணு சரி எடுப்பார், நாலு சரி எடுப்பார், ஐந்து சரி எடுப்பார். ஒரே நாள்ல பத்து சரி எடுக்கணும்னு ஃபீல் பண்ணாதீங்க. முக்கியமா உங்க பிள்ளைக்கு எயிட் ஹவர்ஸ் தூக்கம் கம்பல்சரி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பிரெயின்ல இருக்குது I Q area, area of I Q. இந்த ஐக்யூ ஏரியா எட்டு அவர் தூங்காட்டி டேமேஜ் ஆகும். இங்க முன்னேற நினைக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், எயிட் ஹவர்ஸ் தூங்கணும் ஒரு மனுஷன் கம்பல்சரி. ஒரு குழந்தை பிறக்குது twenty two hours, twenty one hours, twenty hours, eighteen hours இப்படி தூங்கி தூங்கி வந்து ஒரு லிமிட்ல நிற்கும். இந்த இடத்துல ஒரு குழந்தை எயிட் ஹவர்ஸ் தூங்கணும் படிக்கிற புள்ள. அப்படி இல்லாட்டி என்ன ஆகுதுண்டா ஐக்யூ ஏரியால டிக்ரீஸ் இறங்கு, ஒன் பர்சன்ட் ஐக்யூ டேமேஜ் ஆகுது. ஒன் பர்சன்ட் ஐக்யூ டேமேஜ் ஆனா அவருக்கு மேத்ஸ் விளங்காது, குறைஞ்சு குறைஞ்சு போகும். இவர் படிப்பாரு, தூக்கம் இல்ல. ஆனா படிப்புல நாங்க அளக்கிறதுக்கு ஒரு மூணு இது இருக்குது, இஎஸ்ஆர், என்கோடிங், ஸ்டாரிங், ரீகாலிங். இதுதான் படிப்பு. படிப்புட சார் என்பது படிப்புட இஎஸ்ஆர். இஎஸ்ஆர் ரிப்போர்ட் ஒன்று தான் ஒரு கம்பெனி கேட்பாங்க, அதான் அவரோட படிப்பு. இஎஸ்ஆர் என்ற என்கோடிங், அவருக்கு எவ்வளவு கிரகித்தல், நான் பேசுறேன் இதை நீங்க கேட்பீங்க, கிரகிப்பீங்க. கிரகித்தல் எவ்வளவு, ஸ்டாரிங் கிரகித்தல பதிய வைக்கிறது அது எவ்வளவு, ரீகாலிங் பதிய வச்சதை வெளியே கக்கிறது. இந்த மூணும் அவரோட பிரெயின் ஹெல்த்தா இருக்குதா இல்லையா என்பதுதான் எக்ஸாம் ரிசல்ட்ஸ், இதான் ரிப்போர்ட். இப்ப பாருங்க, இஎஸ்ஆர் என்றா முதல்ல என்கோடிங், பிள்ளைக்கு என்கோடிங் நடக்கணும், சொல்றது விளங்கணும். அதுக்கு எயிட் ஹவர்ஸ் கம்பல்சரி தூங்கணும். பெரியவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரவுல பஅதல் இஷா பஅதல் இஷா அவர்களுக்கு வீணான எதுக்கும் இடமில்லை, தூக்கத்துக்கு போயிடணும். அப்ப அதிகாலையில எழும்பலாம் இன்ஷா அல்லாஹ். நாங்களும் நிறைய தூக்கத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு நிறைய முடிச்சிடணும் குயிக்காங்க. அதனால் அன்புக்குரியவர்களே, மேக்சிமம் உங்க புள்ளைய ட்ரை பண்ணுங்க. கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில ஒரு ஆய்வு நடக்குது, மைண்ட் கிளாக். அதாவது ஒன்பது மணிக்கு தூங்கினா அஞ்சு மணிக்கு எழும்பணும். இதை என்ன செய்வீங்க? ஆட்டோமேட்டிக்லி ஒரு ஆள்ட எயிட் ஹவர் தூக்கம் முடிகிற நேரம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. திடீரென்று ஒரு ஆள் எழும்பினாருன்னு வைங்க, அவரோட பாடி கண்டிஷன் அன்னைக்கு அப்செட்டா இருக்கு. திடீர்னு நீங்க தூங்கணும்னு ஒரு ஆள் கதவை தட்டுறாரு, பதறி எழும்புறீங்க, பத்து மணி வரைக்கும் தலைவலி உங்களுக்கு இருக்கு. அந்த ஆள் எழுப்பாட்டின முறையே சரியில்லை. சில பேர் தடாவி எழுப்பாட்டுங்க, எழும்புங்க, மெல்ல மெல்ல நீங்க கண்ணை விழிச்சு பார்ப்பீங்க, அன்னைக்கு சந்தோஷமாக இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தூங்க போக்கல எப்படி தூங்கணுமோ விழிக்க போக்கல அப்படி விழிக்க கூடாது. எப்படி தூங்குறது? கண் முதல்ல தூங்கணும், காது அப்புறம் தூங்கணும், மைண்ட் அப்புறம் தூங்கணும். இதுதான் தூக்கத்துக்குரிய ஸ்டைல். கண்ணை முதல்ல பொத்தணும், தூங்க வைக்கணும். அப்புறம் காது கேட்டுக்கொண்டிருக்கும், மெல்ல மெல்ல காது அப்படியே ஆஃப் ஆகும், அப்படியே மைண்ட் ஆஃப் ஆகும்.
எலும்ப போக்கல, அதாவது மைண்ட் ஆஃப் ஆகும் நான் சொல்வது மைண்ட் வேற ஒரு டிரெக்ஷனுக்கு போயிரும். எலும்பு போக்கல அல்பா பீட்டா டெல்டா டீட்டான்னு சொல்லுவாங்க, அந்த வேவ்ஸ் அதுக்கு பேர். எலும்ப போக்கல முதல்ல மைண்ட், அப்புறம் காது, அப்புறம் கண். முதல் முதல்ல கண்ணை விழிச்சு பார்த்தாராண்டா அவரோட பிரெயின் ஹெல்த்தியா அன்னைக்கு ஒர்க் பண்ணாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்செட்டா இருக்கு. முதல்ல அவரோட மைண்ட் விழிக்கணும், அவர் கண்ணை திறக்க கூடாது. சந்தோஷமான ஞாபகங்கள் அவருக்கு வரப்போக்கல, காதுல சத்தம் கேட்க போல அப்ப எழும்புவார். நீங்களே ரெண்டு நாள் எழும்புவீங்க. ஃப்ரைடே மார்னிங் நீங்க எழும்புறதுக்கும் இந்நாளைக்கு நீங்க எழும்புறதுக்கும் டிஃபரெண்ட் இருக்கும். ஒர்க்கிங் டே, ஃப்ரைடே உங்களுக்கு ஹாலிடே. ஓகேங்களா? அன்றைக்கு நீங்க ஒழுங்கா எழும்பிப்பீங்க, இன்றைக்கு நீங்க தப்பா எழும்புவீங்க. ஓகேங்களா? சாப்டர் அங்கதான் இருக்குது. சோ கண்ணு அதாவது எலும்பு போக்குல மைண்டால ஃபீல் பண்ணணும். ஆட்டோமேட்டிக்லி எயிட் ஹவர்ஸ் சர்க்கிள் முடிய போக்குல அந்த மைண்ட் வருகுது அல்பாக்கு. அப்படி வரப்போக்குல ஆட்டோமேட்டிக்லி அன்றைக்கு நல்ல ஃப்ரெஷ் ஃபீலிங்ஸ் வருது. வரப்போக்கில் காது லேசா கேட்க ஆரம்பிக்குது. இப்ப லேசா கண்ணை திறக்கிறீங்க, உங்களோட பாடி பெஸ்ட் பிளட் சர்க்குலேஷன், நல்ல மைண்டை இது பண்ணி கொண்டு நீங்க எழும்பலாம். இப்படி ஒரு புள்ளைய எயிட் ஹவர்ஸ் சர்க்கிள் கம்ப்ளீட் பண்ணி எழுப்புங்க. ஸ்கூலுக்கு போனா டீச்சர் சொல்றது குயிக்கா விளங்கும். உங்க புள்ளைக்கு என்னன்னா டீச்சர் சொல்றதே விளங்குது இல்லை, விளங்குது மாமா ஒரு கிழமையில மறக்குது, பிரெயின் ஹெல்த்தி இல்லை. சோ இது முக்கியம்.